ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வழுவு சொற்கள் பார்ப்போம். வழுவு சொற்கள்: அடமலை அடைமழை, அண்ணாக்கயிறு அரைஞாண் கயிறு, உடைமை உடைமை, அருவாமனை அரிவாள்மனை, கருவேப்பிலை இல்லை கருவேப்பிலை, வேர்ப்பிலை கிடையாது, இரு வராது, வேப்பிலை, கோடாலி கோடரி, சிலது சில, தடுமாட்டம் தடுமாற்றம், அருகாமையில் அருகில், உசிர் உயிர், அமர்க்களம் அமர்க்களம், கட்டிடம் கடப்பாரை கடப்பாரை கடப்பாரை, இந்த ரை பெரிய ரை கிடையாது, சின்ன ரை, கோர்வை கோவை, சிலவு செலவு, துடப்பம் துடைப்பம், துவக்கப்பள்ளி தொடக்கப்பள்ளி, நஞ்சை நன்செய், முழித்தான் விழித்தான், பண்டகசாலை பண்டசாலை, தவக்களை தவளை, வெந்நீர் வெந்நீர், முயற்சித்தான் முயன்றான், எண்ணெய் எண்ணெய், நிறைய நிறைய, கோர்த்து கோத்து, நாட்கள் நாள்கள், ஊரணி ஊருணி, தேநீர் பெரிய எண், நாகரீகம் நாகரிகம், வெண்கலம் வெண்கலம், சீகைக்காய் சீகைக்காய் சிகைக்காய் சீக்காய் சிகைக்காய், மனது மனம், வலது பக்கம் பக்கம். உத்தரவு உத்திரவு உத்தரவு, பேரன் பெயரன், தீவெட்டி தீவத்தி, சுவற்றில் சுவரில், மனதில் மனத்தில், பச்சைத்தண்ணி குளிர்ந்த நீர்.
அவ்வளோதான் வழுஉ சொற்கள். அடுத்து ஆங்கில சொற்கள் பார்ப்போம். பிறமொழி சொற்கள். அங்கத்தினர்னா உறுப்பினர். அதிகாரி அலுவலர். அதிபர் தலைவர். அந்நியர் அயலர். அபிஷேகம் நீராட்டு திருமுழுக்கு. அபிஷேகம்னா நீராட்டு திருமுழுக்கு. அபூர்வம்னா புதுமை. அலங்காரம் ஒப்புமை. அனுமதி இசைவு. ஆபத்துனா இடர். ஆராதனை வழிபாடு. ஆசீர்வாதம் வாழ்த்து. லஞ்சம்னா கையூட்டு. உபயோகம் பயன். கிராமம் சிற்றூர். குமாரன் மகன். சாவினா திறவுகோல். நஷ்டம்னா இழப்பு. நஷ்டானா சிற்றுண்டி. நஷ்டம் இழப்பு. நஷ்டா சிற்றுண்டி. பாக்கி நிலுவை. கஜானா கருவூலம். விஞ்ஞானம் அறிவியல். ஜனங்கள் மக்கள். நிபுணர் வல்லுனர். ஹாஸ்பிட்டல் மருத்துவமனை. லாபம் வருவாய். உத்தரவுனா ஆணை. உத்தியோகம் பணி. சமஸ்தானம் அரசு. முக்கியஸ்தர்னா முதன்மையானவர். சினிமா தியேட்டர் திரையரங்கம். முக்கியஸ்தர்னா முதன்மையானவர். சினிமா தியேட்டர் திரையரங்கம். பிளஸர் கார் மகிழுந்து. ஏரோப்ளேன் வானூர்தி. இலாக்கானா துறை. அப்பாயின்மெண்ட் பணி அமர்த்தல். ஆதவன் ஞாயிறு. ஆரம்பம் தொடக்கம். ஆஸ்தி சொத்து. இம்சை துன்பம். இருதயம்னா நெஞ்சகம். ஈசன் இறைவன். உபசரித்தல் விருந்தோம்பல். உபயம்னா திருப்பணியாளர் கொடை. உஷார்னா விழிப்பு. யதார்த்தம் இயல்பு. ஐதீகம் உலக வழக்கு. கிரீடம் மணிமுடி. குபேரன் பெருஞ்செல்வன். அனுபவம் பட்டறிவு. லட்சணம் அழகு. உற்சவம் விழா. காரியம் செயல். கிராமம் சிற்றூர். கெட்டியாக உறுதியாக. கும்பாபிஷேகம் குடமுழுக்கு. கேப்பை கேழ்வரகு. சக்தி ஆற்றல். நிரந்தரமானது நிலையானது.
ஆயுள் வாழ்நாள். கர்வம் செருக்கு. தகவல் செய்தி. அலங்காரம் ஒப்பனை. கோபம் சினம். பதில் விடை. சிகிச்சை மருத்துவம். தினசரி நாள்தோறும். நஷ்டம் இழப்பு. மைதானம் திடல். காகிதம் தாள். டீ ஸ்டால் தேநீர் கடை. பஸ் ஸ்டாண்ட் பேருந்து நிலையம். போஸ்ட் ஆபீஸ் அஞ்சலகம். பிரயாணம் ஸ்டோர் பல்பொருள் அங்காடி. பஜனைனா கூட்டுப்பாடல், கூட்டு பிரார்த்தனை. பஜார்னா கடைத்தெரு. பந்தயம் பணயம். ருசி சுவை. ரத்து நீக்கம். வாலிபர் இளைஞர். மாமூல் வழக்கம். பண்டிகை திருவிழா. கேணி கிணறு. தயார் ஏற்பாடு. வக்கீல் வியாபாரம். சுதந்திரம் விடுதலை. சாவி திறவுகோல். யாத்திரை பயணம். வாகனம் ஊர்தி. வருடம் ஆண்டு. அரி திருமால். விவாகம் திருமணம். பாரங்கள் விண்ணப்பங்கள். மாதம் திங்கள். ஏராளம் மிகுதி. சிபாரிசு பரிந்துரை. ஊக்கம். விரதம் நோன்பு. சங்கம் மன்றம். சித்திரம் ஓவியம். தீபம் விளக்கு. புத்தி அறிவு. சர்க்கார் மேல்முறையீடு. Thanks for.